சீமான். லைவ்ல பேசு அருண். பேசிக்கிட்டு தாங்க இருக்கு, கேட்கலையா பேசுறது? சொன்ன உடனே 3 பேர் போயிட்டாங்க. நான் சீமான். கேட்குது கேட்குது, சத்தமாக பேசு, கேட்குது. இங்கே சவுண்ட் விட்டெல்லாம் பேச முடியாதுக்கோ. தண்ணி அதை பார்க்குற தண்ணீர் திறந்து விடுவது நியாயமா அருண் தம்பி? என்ன என்னத்தையோ போட்டிருக்கானுங்க, மிஷினில் வச்சுருக்கானுங்க. அது தெரியுதா? வேலையா தம்பி? ஆமாக்கா, வேலை வேலை தான். ஓனர் வர வரைக்கும். ஓனர் வந்துட்டாருன்னா ஒர்க்கு. டைம் என்னாச்சு? இன்னும் 8 நிமிஷம் இருக்குது. சாப்பிட்டியா தம்பி? இல்லைக்கா, 1 மணிக்கு தான். 1 மணிக்கு போகணும். 52 தானே ஆகுது. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓ ஆமாம், வேலை. வாங்கப்பா எல்லோரும். Sound sound. நான் காலை சாப்பாடு 11 மணிக்கு தான் சாப்பிட்டேன். மதியம் சாப்பாடு சாப்பிட்டு 2 மணி ஆகிடும். ஓகேக்கா, எங்களுக்கு 1 மணி. சவுண்ட் என்ன சவுண்டுக்கா? பாட்டு சவுண்டு கேட்குதா? ஷார்ட்ஸ் என்ன டான்ஸ்? ஷார்ட்ஸ் என்ன டான்ஸ்? உஷாக்கா சொல்கிறாரு சரணண்ணா. ஷார்ட்ஸில் நான் எதுவும் போடலையாக்கா.
சரணண்ணா எங்கே போனீங்க? உஷாக்கா சொல்லி ஆட் கொடுக்குறாரு. வாழைத்தோப்புக்குள்ள. ஓ, அது அது எங்கள் ஊரில் பக்கத்து ஊரில் வச்சாங்க ஃபெஸ்டிவல் அப்போ எடுத்தது. சரந்தம்பி வணக்கம். சாப்பிட்டாச்சா? பார்த்து பல நாட்கள் ஆயிடுச்சு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன சோறு என்ன குழம்பு கேட்குறாங்க உஷாக்கா. சீ கரமம். எது போட்டாலும் வியூஸே போக மாட்டுது. அது நான் எடுத்து வரல, தம்பி எடுத்துகிட்டு வந்தான். ஆமாம் ஆமாம், அயல் நாடு போனேன் அக்கா. கரும கன்றாவி. இது மூங்கில் காடுலாம் இல்லைக்கா, வீட்டில் வளர்க்குறாங்க. வீட்டில் மூங்கில் காடு கிடையாது. ஆடல் பாடு தானே அது. ஆமாம், இது வீட்டில் வளர்க்குறாங்க. நாங்கள் செய்கிற வீடு இதுதான். இதுதான் நாங்கள் செய்கிற வீடு. அது வீட்டில் வளர்க்குறது. பாக்கு மரம், மூங்கில் அவங்க வீட்டில் வளர்க்குறது. மூங்கில் காடுலாம் இல்லைங்க. ஐயய்யா.